இந்து முஸ்லிம் என பிரித்து பார்த்தால் நான் பொது வாழ்க்கையில் ஈடுபடுவதில் அர்த்தமே இல்லை என பிரதமர் மோடி பேசியுள்ள நிலையில் priyanka gandhi பதிலடி கொடுத்துள்ளார். ராஜஸ்தானின் பன்ஸ்வாராவில் நடந்த பேரணியில் இஸ்லாமியர்கள் தொடர்பாக பிரதமர் மோடி பேசிய விஷயங்கள் சர்ச்சையை கிளப்பியது.
Taste Daily. Taste the Daily.
நாட்டின் வளங்களில் முஸ்லிம்களுக்கே முதல் உரிமை உண்டு என்று காங்கிரஸ் ஏற்கனவே அறிவித்து விட்டதாக பேசியதற்கு காங்கிரஸ் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஊடுருவியவர்கள் மற்றும் அதிக குழந்தைகளை பெற்றவர்கள் போன்ற வார்த்தைகள் மூலம் இஸ்லாமியர்களை பிரதமர் மோடி குறிப்பிடுவதாக கூறி கண்டனங்கள் எழுந்தன. இந்த நிலையில் தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த பிரதமர் மோடி தான் மதம் சார்ந்து எந்த பரப்புரையையும் மேற்கொள்ளவில்லை என கூறியுள்ளார். அதிக குழந்தைகளை பெறுபவர்கள் என கூறியது இஸ்லாமிய சமூகத்தை குறிப்பிடுகிறது என்று யார் சொன்னது? இது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏன் பாகுபாடு காட்டுகிறார்கள் என கேள்வி எழுப்பினார். மேலும் இஸ்லாமியர்கள் உங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறீர்களா என கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு எனது நாட்டு மக்கள் எனக்கு வாக்களிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். நான் இந்து முஸ்லிம் என்று பிரிவினை செய்தால் நான் பொது வாழ்க்கைக்கு தகுதியானவனாக இருக்க மாட்டேன் என விளக்கமளித்தார். இஸ்லாமியர்களை விமர்சித்துவிட்டு பிரதமர் மோடி தற்போது முரண்பாடாக பேசுவதாக காங்கிரஸ் கட்சியினர் ரவுண்டு கட்டி வருகின்றனர். பிரதமர் மோடி பிரச்சாரங்களில் இந்து முஸ்லிம் அரசியலை தவிர வேறு எதுவும் செய்யவில்லை என குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் பிரியங்கா காந்தியிடம் இது தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், பிரதமர் மோடி கடந்த பத்து ஆண்டுகளாக இதைதான் செய்து கொண்டிருக்கிறார். தேர்தல் நேரத்தில் அவர் பேசியதை மாற்றி சொல்ல முடியாது. ஒட்டுமொத்த உலகத்தின் முன்பும் அவர் இப்படி பேசியிருக்கிறார். ஆனால் தற்போது நான் இஸ்லாமியர்களை அப்படி எதுவும் பேசவில்லை என்று எப்படி மாற்றி சொல்ல முடியும் என விமர்சித்துள்ளார்.
Taste Daily. Taste the Daily.